சிரிக்க தெரியாதவனுக்கு பகல் பொழுது கூட இருட்டுன்னாரு திருவள்ளுவர். எனக்கு மட்டும் சிரிக்க தெரியவில்லை என்றால் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேனார் அண்ணல் காந்தியடிகள். அவருடைய ஆசிரமத்துல, சபர்மதி ஆசிரமத்துல போய் நான் புரண்டவன். சட்டையெல்லாம் அவுத்து போட்டு பேண்டெல்லாம் அவுத்து போட்டு புரண்டேன் சார் நான். இந்த மண்ணில் தான்டா நமக்கு ஒரு விடுதலை கிடைத்த வித்து இங்க தான்டா உருவாச்சுன்னு. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எனக்கு அங்க கிடைச்சதுங்க. அதே மாதிரி நான் வார்த்தைக்கு வார்த்தை நான் மேடைகளிலே சுவாமி விவேகானந்தரை பற்றி பேசுவேன். சிகாகோவை பற்றி நான் பேசாத மேடை இல்லை. அதனால்தான் அந்நிய நாட்டில் முதன் முதலாக அமெரிக்க பயணத்தில் சிகாகோவில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு வந்திருக்கிறது. ஏன்னா நீங்க எது நினைச்சு நீங்க பயணம் பண்றீங்களோ அது இயல்பாவே நமக்கு கிடைக்கும் சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காந்தி தம்முடைய சபர்மதி ஆசிரமத்துல தினம் விருந்து கொடுப்பார், மத்தியானம் சாப்பாடு போடுவார். ஆனா என்ன விதி தெரியுமா? இலையில ஒரு பொருளை இலையை தவிர எதுவும் வைக்கப்படாது. மிச்சமே வச்சுட்டாக்கா அங்க வைக்கக்கூடாது, இல்லை வச்சதெல்லாம் சாப்பிட்டுடணும். ஆனா கம்பல்சரியா அவருடைய விருந்துல வந்து எப்பொழுதுமே ஒரு வேப்பலை இலையை வச்சு பச்சை தொகையில் வந்து வச்சு வைப்பார். அதுல வந்து கடுகு கிடையாது, மிளகு கிடையாது, சீரகம் கிடையாது, எதுவுமே கிடையாது, உப்பு கூட கிடையாது. பிளைன் வெறும் கசப்பாக இருக்கக்கூடிய வேப்பந்தொகையில வைப்பார். அப்போ ஒரு வெள்ளைக்காரன் அன்னைக்கு வந்து சாப்பிட வந்துட்டான். பரிமாறுறவர் கேட்டாரு, அவனுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ பாவம், நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சு இருக்குங்க சாப்பிட்ருவாங்க, அந்த ஆளு சாப்பிடுவானோ சாப்பிட மாட்டானோ, வைக்கலாமா வேணாமான்னு. வை, இங்க விதிப்படி செயல்படணும், வச்சுட்டுன்னார். ஒரு உருண்டை தூக்கி வச்சான். காய்கறி கூட்டெல்லாம் வச்சாங்க. வச்சுட்டு என்ன பண்ணான் அந்த வெள்ளைக்காரன், அதையும் தொட்டு சாப்பிட்டான். கர்ண கசப்பு. பக்கத்துல இருக்கிற காய்கறி எல்லாம் பார்த்தான், நல்லா இருக்குது, இதை ஏன் இதை வச்சு இதை கெடுப்பானுன்னு சொல்லி முதல்ல அந்த உருண்டையா இருக்கிறத எடுத்து உள்ள போட்டு லபக்குன்னு முழுங்கிட்டான். காந்தி பார்த்தாரு, பிடிக்காதுன்னு சொன்னியே, இன்னொரு தடவை வை. அந்த ஆள் எவ்வளவு விரும்பி சாப்பிட்றான் பாரு. அப்ப நாம ஒண்ணு நினைக்க வேற ஒண்ணு ஆகும். அதனால சில இடங்கள்ல அமைதியா இருக்கிறது கூட நல்லது. ஏன்னா எந்த நிகழ்வுமேங்க சார் மகிழ்ச்சியா பாருங்க சார், சந்தோஷமா பாருங்க, அது ஒரு விகல்பமா பார்க்க வேணாம். இன்னும் சொல்றேன், எல்லாமே நடக்கும் தான் உலகத்துல. நம்ம நினைக்காததெல்லாம் கூட நடக்கும். மார்கழி மாசம் விடியற் காலையில குளிர்ற நேரம், ஃபர்ஸ்ட் சிங்கிள் 4:15 மணிக்கு பஸ்ஸு புறப்படுது. புறப்படுற நேரத்துல ஜன்னல் ஓரமா ஒரு அம்மா, இன்னொரு ஜன்னல் ஓரமா ஒரு அம்மா உட்காந்துங்குது. கண்டக்டர் பஸ்ஸு புறப்படுது, பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துங்கிறான். புறப்படுற நேரத்துல ஒரு அம்மா கத்துது, ஏ கண்டக்டர் உனக்கு ஏதாச்சும் இருக்குதா, இவ்வளோ குளிர் காத்துல மனுஷன் தாங்குவானா, சற்ற மூடு, காத்தடிச்சா என் உயிர் கூட ஆஸ்துமா இருக்குதுன்னு. பின்னாடி ஒரு அம்மா சொல்லுது, ஏ கண்டக்டருங்க வா, அதை தர சற்ற தர, இல்லை காற்று இல்லைன்னா எனக்கு உயிர் போடும். அவன் திறக்கிறதா மூடுறதான்னு முதல் சிங்கிலே மகா கஷ்டப்படுறான். அட கடவுளே, இப்படியாடா ஒரு சோதனைன்னு. பின்னாடி நம்மால் சொன்னா, கண்டக்டர் ஏன் கவலைப்படுற, ஒரு 5 நிமிஷம் திறந்து வை, ஒன்று போகட்டும், ஒரு 5 நிமிஷம் மூடி வை, இன்னொன்னும் போகட்டும், நாம நிம்மதியா போகலான்னா. நீ சொல்லிட்டு போட்ட, இந்த ரெண்டுத்துக்கும் வீட்டுக்காரன் வந்து கேட்டா நான் என்ன பண்றது, அதை பத்தி நீ கவலைப்படாதது நான் தான்.
அவன் அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணின்னு வரான் இல்லையா? யாருக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது சார். அதனால மகிழ்ச்சியா எடுத்துங்க. துன்பத்தையும் இன்பமா பார்க்கறதுக்கு ஒரு மகிழ்ச்சியை நம்ம பரிமாறிக்கிட்டோம்னா வாழ்க்கையில என்னைக்குமே நல்லா இருக்கும். நான் என்ற ஆணவம் வந்து மனிதனுக்கு வரக்கூடாது சார். நான் என்ற அகங்காரம் மட்டும் வரக்கூடாதான் நம்ம ஆன்மீகத்தினுடைய தலையாய கோட்பாடு. எது இருந்தாலும் இல்லாட்டாலும். ஏன்னா ஒரு எக்ஸிபிஷனுக்கு ஒரு ஆள் உள்ள நுழையிறாருங்க. பார்வைக்காக ஒரு அரங்கத்துக்கு போனாரு. அரங்கத்துக்கு போகும்போது அவன் சொன்னான், அந்த பையன் கியூல போய் நில்லுன்னா, ஏய் நான் யார் தெரியுமா? நீ யாரா இருந்தா நீ சட்டப்படி கியூல நில்லு. அங்கிருந்து அவங்ககிட்ட கோச்சிக்கின்னு அடுத்த அரங்கத்துக்கு போனாரு. அதே மாதிரி அவனும் சொல்லிட்டான் கியூல போய் நில்லு. நான் யார் தெரியுமா? நான் அங்கேயும் சவுண்டு விட்டான். 4-5 இடத்துல நான் யார் தெரியுமா யார் தெரியுமான்னு இந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்றவன் இதை பார்த்துக்கினே இருந்தான். இங்க ஒரு ஆளு பட்சவரா தெரியறாரு, அவரை பத்தி அவருக்கு தெரியாம எல்லாருக்கிட்டையும் நான் யார் தெரியுமா யாருக்கு தெரியுமான்னு கேட்டு கிடக்குறாரு. அவரை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்கன்ட்டான். இது நான் என்ற அகந்தைக்கு கிடைத்த அவமானம் என்றால், அன்புக்குரியவர்களே, நான் என்பது நாமாக மாறி நம்மோடு கரைந்து போகிற போது எதிரில் இருப்பவனும் என் தோழன்தான், என் உறவினன்தான், என் நண்பன்தான் என்று பார்க்கிற பாங்கை உருவாக்கி தருகிற மிகப்பெரிய சக்தியும் வல்லமையும் சிரித்து மகிழ்கிற ஆற்றலுக்கு மட்டும்தான் இருக்கிற காரணத்தினால் நகல்வல்லாளர்க்கு பகல் பொழுதும் இருட்டுன்னு சொன்னார் திருவள்ளுவர். அதனால சிரிப்போம். நம்ம சிரிப்பானந்தா வந்திருக்கிறார். அம்பத்தூர்ல ஒரு பெரிய அமைப்பு வச்சிருக்கிறார் அந்த மனுஷன். அவர் தாடிக்குள்ள முகம் இருக்குதா, முகத்துல தாடிக்குதான் தெரியாது அவருக்கு. ஆனா அதுக்குன்னு ஒரு குரூப்பை வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நான் கேட்டீங்கன்னா, நீங்க அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் சிரிக்க வைப்பாருங்க. மனசு விட்டு சிரிப்பாங்க. இந்த கடற்கரையில கூட சில பேர் பார்த்தீங்கன்னா வாகான்னு சிரிப்பாங்க. அதை விட பெரிய கொடுமை இப்பெல்லாம் அதை வந்து நீங்க சிக்னல்லே செய்யலாம். இப்போ சிக்னல்லே நம்ம நின்னோம்னாக்கா திடீர்னு சிரிக்கிறான், திடீர்னு சிரிக்கிறான் சார். திரும்பி பார்த்தா அவன் வந்து ஹெட்ஃபோன் வச்சுக்கிறான், யாரோ அங்கே பேசுறான் போல இருக்குது, அதை கேட்டு சிரிக்கிறான். ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்குது. ஏன்னா அந்த போனில் தயவு செஞ்சு மீண்டும் நான் நினைவுபடுத்துறேன், நல்ல வைப்ரேஷன் உண்டாகணும்னா எண்ணங்கள், சொற்கள், செயல்கள். நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்களுக்கு ஆதாரம், நல்ல சொற்கள் நல்ல செயல்களுக்கு ஆதாரம். அதனால எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் நிறைவாக ஒரு பாதையில் பயணப்பட வேண்டும் என்றால் சிரித்து மகிழ்கிற ஆற்றல், மற்றவர்களை சிரிக்க வைக்கிற ஆற்றல். எதுவுமே தாக்குதலாக வந்தால் கூட அதை தாங்குதலாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதை தாக்குதல்னு நம்ம நினைக்க வேண்டாம் சார், தாக்குதல்னு நினைக்க வேணாம். ஐயா சொன்னாரு, பையன் கேட்டான், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொன்னாங்க இல்லையா மாண்புமிகு ஐயா சொன்னாங்க, குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு புத்தகத்துல இருக்குது. ஓடி போய் அவங்க அப்பாவை கேட்டான், ஆமான்ட்டான்ட்டாரு. அவன் அதோட போக வேண்டியதானே. அம்மா கிட்டே போய் கேட்டான், அம்மா அம்மா மனுஷன் எங்கேருந்து பிறந்தான்னா, ஆதாம் ஏவாள்ல இருந்து பிறந்தாங்கன்னு. அந்த அம்மா இல்ல, அப்பாவை கேட்டா குரங்குல இருந்து பிறந்தான்னு சொல்றாரு. அந்த ஆள் பரம்பரையை பத்தி எனக்கு தெரியாதுடா.
இதுக்காக அவன் என்ன கேஸா போட முடியும்? ஏங்க கேஸாங்க போட முடியும்? அதெல்லாம் சந்தோஷமா உள்ளூர வாங்கிக்க வேண்டியதுதான். சிலதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் வந்து வாழ்க்கையின் மகிழ்ச்சியாக எடுத்துங்க, சந்தோஷமா எடுத்துங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னா உலகத்துல வந்து மன நிறைவு என்பது மகிழ்வதனால் தான் வரக்கூடியது. கொண்டு வந்தாரும் இல்லை, கொண்டு போவோரும் இல்லை. வாழ்கிற காலத்தில் வளமாக வாழ்வோம், நலமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். இருக்கிற காலத்துல நல்ல சந்தோஷமா இருக்கணும்னா ஒருவரை ஒருவர் மதிப்போம். அழகா சொல்லுவாங்க அந்த காலத்தெல்லாம் கூட்டு குடும்பமா இருக்கிறது. அந்த இன்னொன்னு சொல்றேங்க, அந்த காலத்தை முடிச்சிடுறேன். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா சொற்பொழிவுக்கு வேற ஒரு மரியாதை, நகைச்சுவைக்கு வேற ஒரு மரியாதை. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சொற்பொழிவாளர் போய் உக்காந்தாராம் ஒரு மேடையில, அங்க யாருமே இல்லை, கூட்டமே வரல. அப்ப அந்த குதிரை வண்டியில தான் பயணம் பண்ணிக்கிறாரு. அந்த வண்டிக்காரன் எதிரில் உட்காந்து சொன்னானா, நான் உட்காடுறேன் சாமி, எனக்காக நீ பேசு, எதை எப்படி சொல்றேன்னு. நான் கூட 10 குதிரை வச்சுக்கிறேன், ராத்திரி 8 மணிக்கு 10 குதிரைக்கும் தீனி போடுவேன். அதில் 9 குதிரை வரலன்னு வச்சுக்கோ, ஒரு குதிரை வந்தாலும் அதுக்காக 9க்கு நான் வெயிட் பண்ண மாட்டேன், அந்த 1க்கு நான் தீனி கொடுத்துருவேன். அதனால நான் ஒரு ஆள் கேட்குறேன், உரிய நேரம் வந்துருச்சு நீ பேசுன்னு இருக்கான். அட நீ இப்படிப்பட்ட ஒரு பலமான ஆள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னடான்னு சொல்லி அவனுக்காக பேசியிருக்கிறார். ஒரு 2.5 மணி நேரம் பேசி முடிச்சுட்ட உடனே அவன் அபிப்பிராயம் கேட்டுக்கிறார், எப்படி இருந்ததுன்னு. அது நல்லா தான் இருந்தது சாமி, நாம வந்த ஒரு குதிரை தான் தீனி கொடுப்பேனே தவிர வராத 9க்கு சேர்த்து கொடுக்க மாட்டேன்ட்டான். அவர் எப்படி பேசினாருன்றது என்ன அழகா சொல்லிட்டான் பாருங்க. சார் நீங்க யாரையுமே எடை போடாதீங்க, எல்லாருக்குள்ளும் ஒரு ஞானம் இருக்கிறது, எல்லாருக்குள்ளும் அனுபவம் இருக்கிறது, எல்லாருக்குள்ளும் ஒரு திறமை இருக்குது சார். திறமை இல்லாதவர்களே உலகத்துல இல்லைன்னு முதல்ல நினைச்சிங்க. முதல்ல நாம கருதணும்னாக்கா வாழ்க்கையில ரொம்ப சுபிட்சமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். கலகலப்பா பேசுங்க, உறவு கிட்ட பேசுங்க, முகத்தை தூக்கி வச்சுக்க வேணாம். சில நேரங்கள்ல அவன் அப்படிதான் சொல்லுவான். ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்கு நான் போயிருக்கிறேன், அங்க போனதுமே என் வாய் சும்மா இல்லை, இவ்வளவு அழகா வீடு கட்டிட்டேடா, ஒரு திருஷ்டி பொம்மை வைக்கக்கூடாதான்னு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினா நான் வாங்கின்னு வரேன், அது வரைக்கும் நீ நில்லுன்னா, நீ நில்லுன்னா. அப்ப அவன் எதுக்கு சொல்றான், குற்றமா சொல்றான்னு நம்ம நினைக்கக்கூடாது சார். அதை எதை இயல்பா சொல்றான், இயல்பா சொல்றதெல்லாம் நம்ம குற்றமாக கணக்கெடுத்துக்க கூடாது. இயல்பான நகைச்சுவைகள் குற்றமாக இருந்தாலும் கூட அதை நம்ம குணமாக எடுத்துக்கொள்ளுகிற ஒரு பாங்கு, இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள வளர்த்துட்டோம்னா நாமே ஆரோக்கியமா இருக்கலாம். நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லா இடங்களிலும் நம்ம பார்த்தோன்னா இன்னைக்கு நோய் டாக்டரை விட நம்ம கருவிகளை தான் நம்புற காலமா போச்சு. இப்போ கருவிகள் காலில் முள்ளு குத்துனா கூட ஸ்கேன் எடுத்து பார்க்குற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அந்த காலத்துல பெரியவங்க பண்ண வைத்தியம் வேற, இப்ப இருக்கிற வைத்தியம் வேற. வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறோம்னா இந்த நகைச்சுவை தான் நமக்கு கை கொடுத்து உதவும். மனம் விட்டு சிரிங்க. ஏன்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னா அது பழைய காலத்து பொன்மொழியாக இருந்தாலும் அது என்னைக்குமே தேவைப்படுகிற நல்ல மொழி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த அருமையான ஒரு அரங்கத்துல ஒரு நூல் வெளியீடு செய்த நம்ம கிரி அவர்கள், கிரின்னான மலைன்னு அர்த்தம். அவர் ஒரு பெரிய மலை போன்ற ஒரு சாதனை இந்த இடத்துல படைச்சிருக்கிறார். உண்மையிலே அவர் யாரு, அவர் யாருன்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அவர் என்ன செய்யறாருன்றது தான் எனக்கு முக்கியம். ரொம்ப அற்புதமான ஒரு சாதனையை இங்க பண்ணியிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய சாதனை சார், இது சாதாரணமானது இல்லை. உலகத்துல ஒரு வித்தியாசமான மனுஷன். அவங்கவுங்களே சின்ன சின்ன மெழுகுவர்த்தி தயாரிப்பாங்க. அவர் தயாரிக்கிறது வந்து உலகத்துக்கே வெளிச்சம் காட்டும். அவ்வளோ பெரிய மெழுகுவர்த்தி சார், அம்மா பேசுறாரு அது உலகத்துக்கு. ஏன்னா நான் இதை கூட சொல்றேங்க, பிள்ளைகளை அவனை சிந்திக்க விடுங்க சார். அவன் ஏதாவது நினைச்சான்னா சொல்ல விடுங்க சார். நான் ரொம்ப வாய்ப்பு கொடுப்பேன் பிள்ளைகளுக்கு, தெரியுமா உங்களுக்கு? நான் 36 வருஷம் அதை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். 36 வருஷம் ஆசிரியராக இருந்தவன். 2006 ஜனாதிபதி அப்துல் கலாம் அவருடைய திருக்கரங்களினாலே விருது பெறுகிற அளவுக்கு என் பையன் அனுப்பி வச்சான் சார். ஏன் தெரியுமா? அவனை எப்பயும் நான் அன்பா அரவணைப்பேன், அன்பா அரவணைப்பேன் தெரியுமா உங்களுக்கு? அவன் மாதிரி உலகத்துல கிடைக்க மாட்டான் சார். ஒரு பையன் பக்கத்துல நிற்பான், அவன் பேப்பர் திருத்தினே இருப்பேன். அவன் கெஞ்சுவான், sir please sir please sir, ரெண்டே ரெண்டு போட்டுருங்க சார், ரெண்டே ரெண்டு போட்டுருங்க சார், போட்டிங்கன்னா எனக்கு ரேங்க் வரும் சார், ரேங்க் வரும் சார், எங்கள் வீட்டிலலாம் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும் சார். இல்லை, அதுக்காக போட முடியுமா? போட முடியுமா? அங்கேருந்து ஒருத்தன் வருவான் அதுக்குன்னு. அங்கேருந்து வந்து என்னடா என்ன ஐயா கிட்ட ரொம்ப நேரமாக தொந்தரவு பண்ணிங்கிற, இந்த பள்ளிக்கூடத்தில் நல்லவர் அவர் தான். சும்மா அவர்கிட்ட போய் 9 9 9 என்னடா கேட்ட, 2 மார்க் 5 போடுவார் கம்முனு. என்னை பற்றி உயர்த்திட்டானா மனசு ஒரு மாதிரி ஆயிட்டுது. 5 போடுவார் என்ன பாருங்க. அப்புறம் தான் என்ன பண்ண, அங்கேருந்து திரும்பி அவனை சமாதானப்படுத்திட்டு என்கிட்ட வந்துட்டான். சார் போடுங்க சார், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை, போடுங்க சார். பாஸ் ஆகிட்டு சுத்த போறான், ஃபெயில் ஆகிட்டு சுத்துறதை விட பாஸ் ஆகிட்டு சுத்துறது ரொம்ப மேல் இல்லையா சார்? ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இந்த பையனுக்கு நீங்க மார்க்கை அள்ளி போட்டீங்க, உங்க பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் அந்த வாத்தியார் அள்ளி போடுவான் சார், தெரியுமா அப்படின்னு எனக்கு தத்துவம் பேசுறான். நிச்சயமா போட வச்சிட்டான் சார் அவன். ஏன்னா அந்த மாதிரி பிள்ளைகளை அனுபவிக்கணும் சார். ரொம்ப சந்தோஷம் சார். அதனால வாழ்க்கையில என்ன எதை கொண்டு வந்தோம் எதை போகிறோம், நம்ம நல்லா பழகுவோமே. இருக்கிற காலத்துல ஒருத்தருக்கு நல்லது செய்வோம். நல்லது செய்ய முடியாவிட்டாலும் நல்ல வார்த்தைகளால் அவர்களை வாழ்த்துவோம். நிச்சயமாக நாம என்னைக்குமே நல்ல, நாம எதை கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். பொருள் இருப்பவர்கள் பொருளை தாருங்கள், பொருள் இல்லையா போகிற இடத்தில் கிடைக்கும் என்ற அருள் வார்த்தையாவது சொல்லுங்கள் என்று பாட்டன் பாரதி சொன்ன வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். நல்ல உள்ளத்தை தருவது நகைச்சுவை. அந்த நகைச்சுவையை பேசுவோம், பகிர்வோம், பழகுவோம். சில பேர் மனசு விட்டு சிரிங்க, வாயை விட்டு சிரிக்கணும், அதுக்குள்ள உள்ளுக்குள்ளேயே தான். அதை கூட எதுக்கு உள்ளுக்குள்ளேயே சிரிக்காத, நம்ம மனசாட்சியை நம்ம பார்த்து சிரிக்கும். ஆனா பாவி சிரிக்கிறது கூட மாடா இவ்வளவு தடைன்னு. நல்லா சந்தோஷமா சிரிங்க. சிரிக்கிறவங்களை ஒரு காலத்திலையும் தடுக்கவே தடுக்காதீங்க. ஏன்னா எல்லாரும் மகிழ்ச்சி சார். துன்பத்துல கூட ஒரு இன்பம் இருக்குது. நம்பார் 7 ஜென்மத்துக்கு இந்த ஆள் தான் எனக்கு புருஷனா வரணும்னு அந்த அம்மா பெருமாளை வேண்டுது. இதுதான் எனக்கு 7வது ஜென்மமா இருக்கணும்னு இவன் வேண்டான்.
இல்ல அந்த அம்மாவே சிரிச்சிடுது. ஏன் அதுக்குள்ள ஜென்மத்தை முடிச்சுக்கிறேன், நானே தொடரணும்னு நினைக்கிறேன், நீ முடிச்சுக்கிறியன்றா. அதனால வாழ்க்கையில ரெண்டு பேரும் நிறுத்துங்க. ஒரு ஆள் ஒருத்தர் ரொம்ப வருத்தப்பட்டாராம், ஒருத்தர் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாரு, என்னமோ ரெண்டு பிள்ளைங்களை பெத்துட்டேனே தவிர எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. என்னையா கஷ்டப்படுற சொல்லு. ஒருத்தனை டாக்டர் ஆகிட்டான், இன்னொருத்தனை கண்டக்டர் ஆகிட்டான், மனசே கஷ்டமா இருக்குது. அவன் பெரியவனாகிறான், இந்த ஆளு இப்படி இருக்கிறான்னு. நட உடியா, அந்த பேதமெல்லாம் பார்க்காத, ரெண்டு பேரும் டிக்கெட்டு கொடுக்குறோன்னு நினை முடிச்சுக்கோ அப்படின்ட்டான். அவன் எப்படி பார்க்கறான் பாருங்க. நாம எப்பயுமே தாழ்வையும் உயர்வா பார்க்கறோம். நீங்க பழகிட்டுன்னு வச்சீங்க, எதுவுமே வெளியில இல்லை சார், உள்ளுக்குள்ளதான் சார் இருக்கு. நம்ம உள்ளதான் சார் இருக்குது எல்லாமே. 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கிறவன் ஆரோக்கியமா இருக்கிறான். ஆனா 6 நாள் சோறு இல்லையேன்னு பட்டினி கிடந்தவன் இறந்து போறான். காரணம் அவரவர்கள் எண்ணத்தை பொறுத்ததுதான் நிகழ்வுகள் என்றால், நம்முடைய எண்ணம் வலிமையானதாக இருந்தால் சொற்கள் வலிமையானதாக வரும். சொற்கள் வலிமையானதாக இருந்தால் செயல்கள் சிறப்பாக இருக்கும். வீடும் நாடும் செழிக்கும். நன்றி, வணக்கம்.